ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எங்கடா இவனுங்க காலையில் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து இன்விடேஷன் வாங்க போகிறோம். அவனுக்கு மேரேஜு. அதனால் பாரிஸ் போகலான்ட்டு இருக்கோம். என்ன பிளானுன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோவில் போயிட்டு வண்டியை விட்டுட்டு அங்கேருந்து மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சி போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. என்னென்னா, மெட்ரோன்றது ஸ்ட்ரெயிட்டாக வந்து எங்களுக்கு ஹைகோர்ட் வரையும் ட்ரெயின் இருக்குது. அதனால போகலான்ட்டு பார்த்தோம். இங்கே போயிட்டு பாஸ் வாங்கிட்டு தான் போனோம். பாஸ் வாங்கிட்டு இங்கே பாருங்கள், நாங்கள் போய் வண்டியை வந்து பார்க்கிங்கில் விடலான்ட்டு போனோம். அங்கே இன்னொரு விஷயம் நடந்துச்சுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் ஒன்று தனியாக இருந்துச்சு. அதுக்கும் பார்க்கிங் போட்டு வச்சுருந்தாங்க. என்னடா சைக்கிளுக்கெலாம் பார்க்கிங் போடுறாங்களேன்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லிஃப்ட் ஏறி மேலே போயிட்டோம். பார்க்கிங்லேருந்து டாப் ஃப்ளோர் போகிறதுக்கு வந்து லிஃப்ட் இருக்குது. அங்கேருந்து போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே பாருங்கள் கிளம்பிட்டோம். இவர் தான் என் ஃப்ரெண்டு. இவருக்கு தான் கல்யாணம். இவருக்கு தான் நாங்கள் இன்விடேஷன் வாங்க போகிறோம். நானும் அவரும் தான் போயிட்டு இருந்தோம். ஒரு வழியாக ட்ரெயின் வந்துச்சுங்க. ட்ரெயினில் ஏறிட்டோங்க. இங்கே பாருங்கள் ஏர்போர்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம தேசிய கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக பறந்துக்கிட்டு இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் மெட்ரோவில் போகிறேங்க. அதனால் நல்லா இருந்துச்சு ஃபீலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாரிஸ் போயிட்டோம். பாரிஸில் பார்த்தீங்கன்னா லைனாக நிறைய இன்விடேஷன் கடை இருந்துச்சுங்க. நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. பட் எங்களுக்கு எங்கேயுமே பிடிக்கல. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பியா கார்ட்ஸ் தான் போயிருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு அவங்கக்கிட்ட. ஒலிம்பியா கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா நல்லா ரிசீவ் பண்ணுறாங்க. நிறைய வெரைட்டிஸ் காட்டுறாங்க. மூஞ்சி சுளிக்க மாட்றாங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரதர் ஒருத்தர் இருந்தார். அவரும் நல்லா சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. நிறைய இன்விடேஷன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் கல்யாணத்துக்கான கவர் இருந்துச்சு. அப்புறம் கல்யாண பேக் இருந்துச்சு. அப்புறம் அந்த இன்விடேஷன் ஃப்ளாப் வந்து ஓப்பனில் இருக்கும்ல, அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி, அதாவது அந்த இடத்துல வந்து எம்டியாக க்ளோஸ் பண்ணாமல் ஒரு கும்பமோ இல்லை வந்து ஸ்வஸ்தியோ போட்ட மாதிரி ஸ்டிக்கர்ஸ் தராங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. அதுவும் கேட்டிருந்தோம். சரி அதுவும் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்த வரையுமே அங்கே நல்லா கலெக்ஷன் இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் காமிச்சாங்க. நான் சொன்னேன், அண்ணா இந்த செலெக்ஷன்லாம் நிறைய இருக்குதா அப்படின்னு கேட்டதுக்கு, இருக்குப்பா நிறைய இருக்குது இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் எனக்கு காமிச்சாங்க. ஆனால் என்னால் இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு முருகர் போட்ட மாதிரி ஒரு கலெக்ஷன் ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே நானும் என் ஃப்ரெண்டும் வந்து கிளம்பிட்டோம். நான் ஃபஸ்ட் டைம் வந்து என் ஃப்ரெண்டுக்காக வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ரிசீவ் பண்ணாங்க. நல்லா கலெக்ஷன் காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சு சர்வீஸு. நீங்களும் யாருன்னா இங்கே போயிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. Bye.